கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி எட்டு பேருக்கு டெங்கு பாதிப்பு. கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் நாட்டில் முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இவ்வருடத்தில் இதுவரை பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா இரண்டும் தற்போது அதிகம் பரவி வருவதால் யாருக்கேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்கள் பெரசிட்டமோல் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஒருவருக்கு காய்ச்சல் இருப்பின் அவர் டெங்கு வைரஸினால் பாதிக்கப்பட்டிருந்தால் பிற வலி நிவாரணிகளை உட்கொள்வது உட்புற இரத்தப்போக்குக்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்கும்படியாகவும் மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறும்படி சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.